கண்ணெதிரே தோன்றினாள்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், யாராவது சந்தேகப்படுற மாதிரி வந்தாலும் உடனே எனக்கு கால் பண்ணி சொல்லணும், புரிஞ்சுதா?
Okay madam.
ம், சரி போ.
அத்தை.
அனிதா,
இங்க என்ன பண்றீங்க? வாங்க தாங்க வாங்க.
இதோ வர வர.
மேடம் நில்லுங்க.
நில்லுங்க மேடம். யார் நீங்க? இன்விடேஷன் இருக்கா?
நான் வந்து மேடத்தை பார்க்கணும்.
எந்த மேடத்தை பார்க்கணும்?
கவிதா மேடத்தை பார்க்கணும்.
கவிதா மேடமா?
ம்.
சரி, உங்க நேம் என்ன?
என்னோட பேரு ரிஹானா.
முகத்தை காட்டுங்க.
நாங்க புர்காவெல்லாம் கழட்டி காட்ட மாட்டோம், அது ரொம்ப தப்பாயிடும். உங்களுக்கு வேணும்னா கவிதா மேடத்துக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
Gayathri, phone.
Hello
Hello madam.
Hello
hello hello hello madam.
hello Hello
Madam கேக்குதா?
எனக்கு சரியா கேக்கல
மேடம். உங்களுக்கு ரியானான்னு ஒருத்தங்க நம்ம மண்டபத்துக்கு மெஹந்தி போட வந்திருக்காங்க.
ஆ,
நீங்க ஸ்பெஷலா புக் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க மேடம்.
ஆ, ஆமா ஆமா, அவங்க என் ஃப்ரெண்டு தான். ஆ, அவங்கள உள்ள அனுப்புங்க.
அவங்க புர்கா போட்டிருக்காங்க, முகத்தை காட்ட சொன்னேன், காட்ட மாட்டேங்கிறாங்க.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, பொண்ணு வீட்டுக்காரங்களை இன்சல்ட் பண்றீங்களா? அவங்கள உள்ள அனுப்புங்க, நான் தான் சொல்றேன்ல.
சரிங்க மேடம், நான் உடனே அனுப்புறேன். ஓகே மேடம், வச்சிடுறேன். வர சொல்லிட்டாங்க, நீங்க போங்க.
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, ஏதோ தப்பா இருக்கு.
ஏய், வாய மூடு. நம்ம வேலை என்ன, நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் தான் நாம ஃபாலோ பண்ணணும். தேவையில்லாத வேலை பண்ணக்கூடாது. வேலையை பாரு.
ஆ சரி சரி.
தமிழ்நாடே போட்டது பாஸ்கெச்சு சீதாவத்துக்க ரவணன் தான் போட்ட.
இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தல, இறந்து போன என் அம்மா சீதாவோட பொண்ணே இல்லனா.
நீ தலைகீழா தண்ணி குடிச்சாலும் இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
ஏய், கேடு கெட்ட உன் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுக்கிறப்போ எந்த தப்பும் பண்ணாம ஒரு குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்கிற என் தங்கச்சி காயத்ரிக்காக நான் என் உயிரை கூட கொடுத்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்டி. காயத்ரி, நம்ம போட்ட பிளான் படி நான் ஃபங்க்ஷனுக்குள்ள வந்துட்டேன். எதுவுமே மிஸ் ஆக கூடாது, புரிஞ்சுதா?
இது வரேன்.
எங்க போற கவிதா?
ஆண்டி, மெஹந்தி வைக்க போறேன் ஆண்டி.
எங்க போற? சரி, பாத்து போறியா?
நான் போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
சரி போ.
Okay aunty. ம்.
சோக்கமா கிட்டல் புட்டா பிரேக்கமா கைலாசம் போய் வருவ. ஸ்கெட்ச் ரொம்ப உள்ள புந்து பார்த்தா ஸ்கெட்ச் மனசு கோல்டு.
Rehana, அந்த பவுன்சர் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்களா? உங்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்களா? I am sorry.
It's okay madam.
Start பண்ணலாம் ரிஹானா.
ஸ்டார்ட் பண்ணிடலாம். கையை கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப அழகான கை.
Thank you. Actually Arabic design mehndi அவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? எனக்கு அரபிக் டிசைன் மெஹந்தி போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Lovely Rihana, thank you so much.
பாவம் இந்த பொண்ணு எவ்வளோ கனவுகளோட சந்தோஷத்தோட இருக்கும். ஏற்கனவே அந்த சந்தோஷ் வந்து என் தங்கச்சி வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இப்ப இந்த பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ண வந்துட்டான். அவனோட வாரிசை என் தங்கச்சி வயித்துல சுமந்துட்டு இருக்கான். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும். தப்பு பண்ணவன் அதுக்கான பரிகாரத்தை பண்ணியே ஆகணும். அந்த சந்தோஷ்க்கு பரிகாரம் என் தங்கச்சியை அவன் கல்யாணம் பண்றதுதான். கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்தணும். கல்யாணத்தை நிப்பாட்டினாதான் இந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்த முடியும். சந்தோஷ் காயத்ரியை கல்யாணம் பண்ணா மட்டும்தான் அவளோட வாழ்க்கையை காப்பாத்த முடியும்.
வீட்டு பூரம் உத்தால கிடி கேடிக்கெல்லாம் கேடி, அட டிமிக்க கொடுக்கும் உள்ள ஜோக்க புடிச்சுடுவோம் தேடி.
சிவா வா. சிவா வா.
என்ன அனிதா, நானும் வரல.
வா சிவா, வா சொல்றேன்ல, வா
ஏய், எதுக்கு இப்ப என்ன கூப்பிட்டுட்டு இருக்க? இப்ப எதுக்கு நீ என்ன கூப்பிடுற? விடு.
சிவா, ப்ளீஸ் சிவா. எப்ப பார்த்தாலும் மூட் அவுட்டாவே இருக்கேன். இப்படி இருந்தனா இங்க இருக்கிற யாராச்சும் நீ என்னாலதான் ஹாப்பியா இல்லைன்னு நினைப்பாங்க. ப்ளீஸ் சிவா, என் கூட டான்ஸ் ஆடு ப்ளீஸ். வா சிவா, வா.
இல்ல அனிதா, நான்
டாடி, மம்மி சொல்லுங்க
சிவா போ சிவா, போய் ஆடு.
இல்லைங்க,
மம்மி,
அவதான் ஆசைப்படுறாள்.
இல்ல வேணாம்.
போ சிவா.
போ.
வா.
ஏய் சிவா வரான் பாரு.
வாங்கண்ணா, வந்து ஆடுங்க வாங்க.
வா சிவா, போ ஆடு போ.
வா சிவா, என் கூட டான்ஸ் ஆடு.
ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you madam.
ஆமா, உங்களோட பேமெண்ட்?
பரவாயில்ல மேடம், நீங்க ஜிபே பண்ணிருங்க.
Thank you so much. Rihana, நீங்களும் ஹல்தி செரிமனி முடிச்சுட்டு சாப்பிட்டு தான் போகணும்.
கண்டிப்பா, கட்டாயம் மேடம். ஆனா ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்.
சொல்லுங்க.
இல்ல மேடம், நான் ஃபங்க்ஷன்ல புதுசா யார் கூடயும் மிங்கிள் ஆக மாட்டேன். நான் இந்த ரூம்லயே இருந்துக்கவா?
யா, ஆஃப் கோர்ஸ். நீங்க இந்த ரூம்லயே இருங்க, உங்களை யாரும் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. நீங்க ஃப்ரீயா இருங்க.
ம்.
கில்பர்ட் வண்டி மெட்டா வண்டி தௌலத் வண்டி ஆனாலும் ஸ்கெட்சா போட்டு ஸ்கெட்சா போட்டு ஸ்கெட்சா போட்டு தூக்குவோம். சோ சோ சோக்குமா கிர்கல் விட்டா பிரேக்குமா, கைலாசம் போய் வருவ ஸ்கெட்சே ரொம்ப சாக்குமா.
சரி இருங்க, நான் வந்துடுறேன்.
நீ தெளிவா இருந்தா தெரியும் ரூட்டு. எல்லா உயிருக்கும் இருக்கு ஒரு கன்ஃபார்ம் ரேட்டு. அடகுல மாறி நம்பிக்கை துரோகி இருப்பான் நூறு. அதை தாண்டி நான் தான் கிடைக்கும் உனக்கு ராஜா சாரு. நான் ஷார்ப்பா செஞ்ச சம்பவத்தை நியூஸ்ல பாரு.
கவிதா,
கவிதா
ஓரம் உட்காரு.
என்னாச்சு
கவிதா?
என்னாச்சு கவிதா?
ஐயோ என்னாச்சு?
இங்க பாருங்க கவிதா,
எழுந்துருங்க கவிதா எழுந்துருங்க, கண்ணு திறந்து பாருங்க. கவிதா என்னாச்சு பாருங்க.
கவிதா, கவிதா என்ன கவிதா? கவிதா எந்திரி.
கவிதா,
கவிதா, கவிதா இங்க பாரு.
கவிதா, ஐயோ கவிதா இங்க பாரு.
கவிதா எந்திரி.
நீ உள்ள வந்துரு.
கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுங்க.
கவிதா,
காலையில இவ சாப்பிட்டாளா?
அதெல்லாம் கரெக்டான டைம்க்கு சாப்பிடுற பொண்ணுதான்.
அண்ணே என்னண்ணே பாத்துட்டு இருக்கீங்க? டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க.
கவிதா எழுந்துரு. கவிதா,
எந்திரி. கவிதா, சிவா, என்ன சிவா, என்னாச்சு சிவா? எதுக்கு இப்படி நிக்கிற? அங்க கவிதா மயங்கி விழுந்திருக்கா. அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு நாங்க பதறி போயிட்டு இருக்கோம். இங்க நடக்கிறதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா சிவா?
அனிதா, நான் மூட் அப்செட்ல இருக்கேன். அதுவும் இல்லாம கவிதா காலையில இருந்து ஃபங்க்ஷன்ல ஆக்டிவா இருக்காங்க, அதான் மயங்கி விழுந்திருப்பாங்க. எதுவும் பெரிய பிரச்சனை எல்லாம் இருக்காது. நீ இதை பெருசா எடுத்துக்காம ரிலாக்ஸா இரு.
எல்லாம் நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? முதல்ல வா சிவா.
நான் சொல்றது
வா சிவா, வான்னு சொல்றேன்ல.
கவிதா, கவிதா,
கவிதா இங்க பாரு. கவிதா கண்ணை தோற.
கவிதா, கவிதா எந்திரிமா.
டாக்டர் வாங்க, என்னன்னு பாருங்க.
என்ன நடந்துச்சு? எப்படி மயங்கி விழுந்தாங்க?
தெரியல டாக்டர், நல்லாதான் இருந்தா. என்னாச்சுன்னு தெரியல, செக் பண்ணுங்க டாக்டர். எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லாதான் இருந்தா. ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு நல்லா என்ஜாய் தான் பண்ணிட்டு இருந்தா. திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
கல்யாண டென்ஷன்ல சரியா சாப்பிட்டாளா இல்லையான்னு தெரியல டாக்டர்.
ப்ளீஸ் டாக்டர் ப்ளீஸ், எப்படியாச்சும் என் மருமகளை கண்ணு முழிக்க வச்சிருங்க. இவ்வளவு நாள் இப்படி பார்க்க முடியல டாக்டர், ரொம்ப கஷ்டமா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எங்க எல்லாரையும் ரொம்ப சந்தோஷமா வச்சிருந்தா. ஆனா ஒரே செகண்ட்ல எல்லார் முகத்துல இருந்த சந்தோஷம் போயிடுச்சு. திரும்ப எல்லார் முகத்துல சந்தோஷம் வரணும்னா கவிதா கண்ணு முழிச்சே ஆகணும். ப்ளீஸ் டாக்டர், ஏதாவது பண்ணுங்க, உங்களுக்கு கெஞ்சி கேக்குறோம்.
கவிதா எந்திரிமா.
இப்படி க்ரௌடாலாம் வச்சிருக்க கூடாதுங்க. என்னால எதுவுமே பண்ண முடியாது. முதல்ல இவங்களை ரூமுக்கு தூக்கிட்டு வாங்க.
ஆ சரி,
வாங்க.
ஆ சரி டாக்டர்.
சீக்கிரம் தூக்குங்க, பாத்து.
கவிதா பாத்து பாத்து.
டாக்டர் என்னாச்சுன்னு செக் பண்ணுங்க. டாக்டர் என்னாச்சு டாக்டர்?
எல்லாரும் வெளியே இருங்க ப்ளீஸ். நான் என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா கூப்பிடுறேன். யாராவது ஒருத்தர் மட்டும் உள்ள இருந்தா போதும்.
நான் உள்ள இருக்கேன் டாக்டர்.
இல்ல இல்ல, யாராவது ஒருத்தர் தானே டாக்டர் இருக்க சொல்லிருக்காங்க. நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்க, நான் இருந்து என் மருமகளை பாத்துக்கிறேன். அப்பதான் என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ப்ளீஸ் போங்க
சரிங்க.
போங்க. என் மருமகளுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது.
டாக்டர், என்னாச்சு? கவிதாக்கு ஒண்ணும் இல்லல?
இப்பதானங்க ஊசி போட்டிருக்கேன், வெயிட் பண்ணுங்க.
இல்ல, என் மருமகளுக்கு பயப்படுற மாதிரி எதுவும் ஆகாதுல்ல? ஏய், நீ நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? முதல்ல போ இங்க இருந்து வெளியில. ஏய் ஏய், நீ நீ யாரு? நீ மருதாணி போட வந்தவ தானே? நீ எதுக்கு கிளம்பாம இருக்க? ஏய், ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன எப்பவுமே வில்லிங்க தான் மெஹந்தில மயக்க மருந்து கலக்கிறது, விஷ ஊசி போடுறது இதெல்லாம் பண்ணுவீங்களா? ஒரு சேஞ்சுக்கு தேவைப்பட்டா நாங்களும் பண்ணுவோம். அதுவும் நாங்க எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் இறங்கி பண்ணுவோம். என்ன இந்து மேடம் இப்படி முறைக்கிறீங்க? நீங்களே எல்லாமே பண்ணிட்டே இருப்பீங்க, நாங்க சும்மா நின்னுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம் நினைச்சீங்களா?
இங்க பார், என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. கோயில் சன்னதியில வந்து ஆட்டோ இருக்கிற மாதிரி இந்த இடத்துலயே உன் கழுத்தை அப்படியே அறுத்து போட்டுருவ, பாத்துக்கோ.
காயத்ரி, நான் தான் உன்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன்ல, இந்த இந்து மேடம் ஒரு காமெடி பேசுன்னு. இந்த கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாத மாதிரி அப்படியே கெத்தா பேசுவாங்கல்ல, அந்த கோஷ்டி தான் இவங்க. அப்புறம் இந்த மேடம், நீங்க சொன்ன மாதிரி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆட்டை அறுக்கிறதெல்லாம் சரி, ஆனா அந்த பலியாடு யாருன்னு தெரியாம இப்படி பயங்கரமா பஞ்ச் டைலாக்லாம் பேசுறீங்க. என்ன, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியலையா? அந்த பலியாடு வேற யாரும் இல்ல, பாவம் இந்த அப்பாவி கவிதா தான்.